ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் கட் பண்ண இந்த cross pant stitching எப்படி போடுறதுன்னு தான் சொல்லித்தர போகிறேன். எனக்கு அளவு வந்து கிராஸ் பேண்ட்டே தான் கொடுத்துருந்தாங்க. இதோட லென்த் வந்து பார்த்துக்கோங்க, 53 இன்ச் இருக்குது. நான் இதை வச்சு தான் போன வீடியோவில் கட்டிங் போட்டு வச்சுருந்தேன். அதை தான் இப்போ ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த கேப் வந்து ஃபில் பண்ணிட்டு தான் நம்ம நார்மல் பேண்ட்டு தைக்கிற மாதிரி அப்படியே ஜாயின் போட்டுக்கிறது தாங்க. இந்த கேப் ஃபில் பண்ணும். நெக்ஸ்ட் இந்த கேப் ஃபில் பண்ணி நம்ம வெட்டி எடுத்துட்டு நார்மலாக ஸ்டிச் போடுறது தான். கீழே மடிச்சுட்டு நான் இந்த கேப் ஃபில் பண்ணுறதுக்கு இந்த பீஸ் எடுத்துருக்கேங்க. கட் பண்ணி இங்கே ஸ்கேல் வச்சு நேராக கோடு போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு ஒரு பக்கம் நான் வந்து ஜாயின் போட்டு எடுத்துட்டேங்க. ஒரு பீஸ் கொடுத்து தைச்சி நேர் பண்ணிட்டேன். நேர் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் நாம் அதே மாதிரியே ஒரு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம்.
இன்னொரு பக்கமும் தையல் போட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ இந்த அளவையே வச்சு அப்படியே வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணிடுறது. பேக் சைடில் வெட்டி வச்சிருந்தோம் இல்லைங்க இன்னொரு சைடு, அதை வச்சு அப்படியே வரைஞ்சி இப்போ வந்து வெட்டிடுங்க. இந்த கேப்பு ஃபில் பண்ணியாச்சுங்க. இப்போ கேப்பு ஃபில் பண்ணியாச்சு. கள்ளியோட உயரம் ஃபில் பண்ணியாச்சு. சேவ் கொண்டு வந்துட்டேங்க கரெக்டாக. இப்போ நெக்ஸ்ட்டு கீழே கால் மடிச்சுக்கலாம். ஆஃப் ஒரு அரை அரை இன்ச்சு மடிச்சுக்கோங்க. வச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க.
நீங்கள் இழுத்து வச்சு தையல் போடக்கூடாது, ஏன்னா இது கிராஸ் பேண்ட்டுங்கும் போது ரொம்ப இழுத்துட்டு வந்துடும். நீங்கள் லூஸ் விட்டு தான் தையல் போடணும். அவ்வளோதான், மடிச்சாச்சுங்க. இப்போ மடித்து கால் அப்படியே ஜாயின் பண்ணணும். நம்ம ஒரு இன்ச்சு விட்டுருந்தோங்க. இதே மாதிரி இன்னொரு காலும் தைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க, ரெண்டாவது தையல் அது மேலே. அப்போ தான் வந்து தையல் பிரிஞ்சு வராது. ரெண்டு காலும் தைச்சி எடுத்துட்டேங்க. ஜாயின் போட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே ஜாயின் போட்டு ஆப்போசிட் இங்கே தையல் போட்டு எடுத்துட்டேங்க. ரெண்டு காலும் இப்போ தனித்தனியாக தைச்சி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு காலும் சேர்த்துறணுங்க. இதுக்கும் ரெண்டு தையல் போட்டுக்கோங்க, அப்போ தான் பிரியாது, தையல் பிரியாது. ரெண்டு காலும் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேங்க. பேக்கு அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ஹிப் எப்படி ஸ்டிச் பண்ணணுன்னு சொல்கிறேங்க. இந்த கேப் மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு ஓப்பன் வச்சுக்கணுங்க. நான் அதை இந்த குட்டி பீஸு சரியாக இருக்கும். நான் இந்த ரெண்டு பீஸும் இதுக்கும் இதுக்கும் போட்டுக்கிறேங்க. எப்படி தையல் போடுறதுன்னு காட்டுறேன். தையல் போட்டுக்கோங்க. ஸ்கேல் வச்சு நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. வரைஞ்சி எடுத்துட்டு ஃபில் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு அந்த சைடு ஃபில் பண்ணுங்க. ஓகே, இந்த சைடும் ஜாயின் போட்டு எடுத்துட்டேங்க. இப்போ இந்த சைடு வெட்டினதை வச்சு அப்படியே வரைஞ்சி வெட்ட போகிறேங்க. இதை அப்படியே நேர் பண்ணி வெட்டிக்கோங்க நீங்கள். இதுதான் ஜாயின் போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஓப்பன் வச்சுக்கலாம் நாம். இந்த பக்கம் மடிப்பு இருக்குது. இப்போ ஒரு பக்கம் மட்டும்தான் போடணும் நம்ம. தையல் போட்டு எடுத்தாச்சுங்க. இது பிசுறு தெரியாத நம்ம மடிச்சுக்கலாம். பிசுறு தெரியாத இருக்க அப்படியே மடித்து தையல் போட்டுக்கிறோங்க. ஜாயின் போட்டு ஓப்பன் விட்டு தைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நாடா கோர்க்க பெல்ட்டு தைக்கணுங்க. ஒரு இன்ச்சு தாங்க இந்த இதில் விட்டுருக்கோம். அதே ஒரு இன்ச்சு அப்படியே மடித்து தையல் போட்டுக்கிறோம். தைச்சி முடிச்சாச்சுங்க. இது ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து ஃப்ளீட் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த சைடு இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த இடத்துல ஃப்ளீட் வச்சுக்கணும். அளவு கொடுத்த பேண்ட்லேயும் ஃப்ளீட் இருக்குங்க. 1 2 3 4 4 ஃப்ளீட்ஸ் இருக்குங்க. இந்த பக்கம் 4, அதேமாதிரி பேக் சைட்லேயும் இங்கே 4 இங்கே 4 இருக்குங்க. நாமளும் அவங்க அளவு கொடுத்தா எப்படி இருக்குது அதே மாதிரி தான் நாமளும் ஸ்டிச் பண்ண போகிறோம்.
ஓப்பன் நேருங்க, நேராக ஆப்போசிட் நேராக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து பேக் சைடு இந்த பாயிண்டில் வந்து இது நிற்கணும். இந்த ஓப்பன் வந்து இந்த பாயிண்டில் நிற்கணும். அளவு மாறாத இருக்கணுங்கிறது தான் நான் மார்க் பண்ணி காட்ட போகிறேன். அதே மாதிரி அது நேராக ஆப்போசிட் இங்கே மார்க் பண்ணிட்டோங்க. இங்கே மார்க் பண்ணிட்டு போகிறோங்க. இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் ஒரே நேராக வரணுங்க. இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் நேராக வரணுங்க. மார்க் பண்ணினது இது ஃப்ளீட் வச்சுக்க போகிறோங்க. இது இருக்கிற லூஸை பாயிண்ட் மாறாமல் இருக்கணுன்ட்டு ஒரு ஊக்கு போட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மறந்துடும், அடையாளம் மாறிடும்னா ஊக்கு போட்டு வச்சுக்கோங்க. இந்த பாயிண்டில் ஒன்று, இங்கே நாலு ஊக்கு போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதானே. சேர்த்து வச்சு தையல் போடலாங்க. வச்சுங்க ஃப்ளீட் வச்சுக்கலாங்க. 3 ஃப்ளீட் வச்சிட்டேங்க. இங்கே அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். இல்லை லூஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது. 3 ப்ளீட்ஸு மேட்ச் ஆயிடுச்சுங்க. இந்த பாயிண்ட்டும் பாயிண்ட்டும் மார்க். நெக்ஸ்ட்டு இதுவும் இதுவும் பாயிண்ட்டுங்க வச்சோங்க. அதேமாதிரி இங்கவும் இந்த பாயிண்ட்டுக்கு நேராக வந்துருச்சுங்க. 1 2 3. இப்போ பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது ரெண்டுங்க. இன்னும் ஒரு ப்ளீட்ஸ் வைக்கலாங்க. ரெண்டு தான் வச்சுருக்கேன். இந்த பாயிண்ட் ரெண்டும் சேர்ந்துருச்சுங்க. எடுத்துட்டு வந்துட்டோங்க.
ரெண்டு வச்சிட்டேங்க. 3. இந்த கள்ளி ஜாயிண்டிங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் ப்ளீட்டுங்க. இது நேர் ஆப்போசிட் நேராக இங்கவும் இங்கவும் ப்ளீட்ஸுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க, அப்போ தான் தையல் பிரியாது. ரெண்டு தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க. தைச்சி முடிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க. லென்த்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.